பிரியமானவர்களே, இங்கே பாருங்கள் இந்த ஃபோட்டோகிராஃப். அப்பா செமையாக இருக்கிறாரா? சூப்பராக இருக்காருங்க உண்மையிலேயே. ஆமாம், என்ன பண்ணுறது பிரியமானவர்களே, அப்பா இவ்வளோ ஸ்டைலாக இருக்கிறாரு. ஆனால் இந்தியாவுக்கும் உலக நாடுகளுக்கும் நான் இதே மாதிரி தான் நாங்கள், ஆமாம், ஊழல்லையும் லஞ்சத்துலேயும் நம்பர் 1ன்னு சொல்லி கொடுத்துன்னு இருக்கிறாரே. ஆமாம் ஆமாம், அவர் போட்டுக்கிறது எல்லாமே ஃபாரின் தான். ஆமாம், இந்தியான்னு சொல்கிறதுக்கு ஒன்று தான் இருக்குது. தமிழ்நாடுன்னா கோமணம், அது கட்டிருக்காரா என்ன நமக்கு தெரியாது. சரி, அது விட்ருங்க. தமிழ்நாட்டில் வந்து இந்தியாவில் வந்து எத்தனையோ எண்ணிலடங்கா துறைகள் இருக்குது. ஆனால் ஒரே ஒரு துறை தான் சம்பாரித்து கொடுக்குது. அந்த துறையில் கிடைக்கிற பணத்தை வச்சு தான் இவர் தமிழ்நாட்டை ஆள்றாரானா இல்லை. 9.5 லட்சம் கோடி. நீ உன் குடும்பத்தில் 10 பேர்னா 10 3 30, எவ்வளோ எவ்வளோ 10 3 30 லட்ச ரூபா நீ கொடுக்கணும். எல்லாம் அடித்து தூக்கி துவைச்சி எடுத்துருவானுங்க. யார் கடன் கொடுத்தவனுங்க.